வணக்கம், உங்கள் மீனவன். என்னம்மா க இடுப்புல என்னத்தையும் தூக்கி வச்சிருக்கீங்களா? என்னது கறி?
கறி. ஆமா,
உன் உடம்புலேருந்து அதிகமாக கறி இருக்கு, எடுத்து சமைச்சிருமா?
உங்க உடம்புல என்ன விட அதிகமா இருக்கு, எடுத்து சமைச்சிருவோமா?
அது கறியில கொழுப்பு. என்ன புதுசா என்ன புதுசா ஒரு ஆள் அந்தோணி அலப்புறன்னு ஒரு ஆள் வந்திருக்கு.
தாண்டவா
என்ன எல்லாரும் கேட்காங்க, என்னமோ உங்கள் மீனவனும் அந்தோணி அலப்புறையும் சண்டை போட்டு பிரிஞ்சுட்டாங்கன்னு. அவ எப்படி ஒற்றுமையா சமைக்கிறீங்க?
வீடியோக்காக உண்மையா பேசணுமாம்மா?
வீடியோ காண்டி பார்த்துக்கிறீங்க. நாங்கள் எல்லாமே ஒன்றா தான் ஃபேமிலியாக ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். என்னன்னா அவன் ஒரு தனியாக வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கான், நம்ம ஒரு தனியாக வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் ஒரே வீடியோக்குள்ளே மாற்றி மாற்றி வந்தால் உங்களுக்கு அந்த மூஞ்சி போர் அடிச்சிடும். அதனால டேய் நீ தனியாக வீடியோ பண்ணு, நான் தனியாக வீடியோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க அந்தோணி அலப்புற தனியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உங்கள் மீனவன் தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எப்பவும் ஒன்றா தான் இருக்கிறோம். பாருங்கள், எங்கள் புது வீட்டுக்கிட்ட உட்காந்து தான் வே வீடியோ பண்ண போகிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்குது, தங்க போகிற வீடு தான் இங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இன்றைக்கி என்னன்னா
என்னமோ ஒரு ஆள் எதுவுமே நடக்காத மாதிரி அங்க பாருங்க நிக்கிறது.
இன்னைக்கு ஆ இது
நன்றி மசாலா, நன்றி பிரியாணி மசாலா. இதை வச்சு தான் நாங்கள் கறி பிரியாணி செஞ்சு ரெண்டு பேருமே ஃபுட் சேலஞ்ச் பண்ண போகிறோம்.
ஆமா
அதுக்காண்டி சமைக்க போகிறோம். ஃபுட் சேலஞ்ச் வந்து அந்தோணி அலப்புறையில் வரும், நீங்கள் மறக்காமல் போய் பாருங்க.
ஆமா, ரெண்டு சட்டியில பிரியாணி செய்ய போறோம். இந்த நான் வச்சிருக்க கறி, இந்த இது பிரியாணி மிக்ஸை வச்சு நான் செய்ய போறேன்.
ஆமாம்,
இந்த சட்டியில் செய்ய போகிறத இவங்க திம்பாங்க, இவங்க செய்ய போகிறத இவங்க திம்பாங்க. ஏ நல்லா சாப்பிட வச்சா நல்லா இருக்கும்.
மாமா இதுலலாம் உப்பு டே உப்பு உரப்பு கூட குறைய தக்காளி வெங்காயம்லாம் இல்லை, எல்லாமே இதுல இருக்கு பர்ஃபெக்டா.
எதுவுமே சேர்க்க தேவையில்லை.
இதுல இதுல ஒண்ணு கைப்பக்குவம்லாம் வரப்போறது கிடையாது.
யார் சமைச்சாலும் ஒரே டேஸ்ட்டில் வரும்.
செஞ்சா ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்,
குழையிறது மட்டும்தான், அந்த பதத்தை மட்டும் கரெக்டாக பார்த்து.
ம், அந்த வேக வைக்கிறத மட்டும் பிடிச்சிட்டா போதும், கரெக்டா.
சரி ஓகே, வாங்க பார்ப்போம்.
மண்ணா இருக்கு.
அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டு அடுப்பு கூட்டிருக்காங்கன்னா, ஒன்றுல நெருப்பு இருக்கு, இன்னொன்னுல நெருப்பு இருக்குன்னு.
இந்த இன்னும் இல்லை, இனிமே பத்த வைக்கிறவன் பத்த வைக்கிறவன் பத்த வச்சுக்கிட்டு இருக்கான்ல.
இங்கே
பாருங்க,
வெயில் காலத்து மழை பெய்ய போகுது. இன்ஸ்டால எல்லாரும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, வெயில் காலத்துல மழை பெய்யறது அந்த மாதிரியா மழை வரப்போகுது. இது அவனோட கொட்டுமா
இப்போ வந்து செஸ்கிளீன் வந்து கறியை அலசி கொண்டு இருக்கிறார்.
இது மூணாவது அலசு அலசுறேன்.
அலசி வச்சாச்சு மாமா. இப்போ வந்திருக்கிய
அதானே.
இது வந்து நம்ம நன்றி மசாலா, இந்த பிரியாணி இந்த மசாலா உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நம்ம சிவகண்ணன் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கிறேங்க.
ஆமாம்,
உள்ளேயே வந்துக்கிட்டு பாருங்கள் மசாலா, அதுக்கப்புறம் அந்த மசாலா அந்த அரிசியும் கொடுத்துருவாங்க.
இது வேணா ஒரு கப் அரிசி இருக்கும்.
அரிசி நீங்கள் இதை வாங்கினீங்கன்னா ஒரு ஃபேமிலி அப்படியே சாப்பிட்லாம்.
ம். இல்லை.
போடுங்க,
பாதி
கால் கிலோ அரிசி, ஒன்றரை ஒன்றரை.
அரிசியானா
ஆமாம், இந்த அரிசிக்கு பேர் என்ன தெரியுமா? சீரக சம்பா. சீரக சம்பா.
சீரக சம்பா.
அம்மா ஓமம் கொண்ட அந்த வளர்த்துக்கிட்டு இருக்கீங்களாங்க? இந்த தீயை போட்டுட்டு அங்கிட்டு
ஆமாம் ஆமாம்,
அப்பாடி
சட்டியை வந்து அடுப்புல ஏற்றியாச்சு.
வெக்கடிக்குது.
அபவுட் பிரியாணி மிக்ஸ் எடுத்து கொடுங்க.
இப்போ ஜஸ்கிலீன் வந்து பிச்சுட்டாங்க.
பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
உள்ள பார்த்தா எப்படி இருக்குமா? மாங்காய் ஊறுகாய் மாதிரியா இருக்கு.
வாங்க அவருக்கு அவருக்கு
இந்த பிரியாணி பேஸ்ட் வந்து திண்டுக்கல் திண்டுக்கல் பிரியாணி மிக்ஸ் கொட்டிடலாம்.
பார்க்க அப்படி இருக்கு, சூப்பரா இருக்கு. வர சட்டி காலி
பிரியாணியா இருக்கு.
அங்கே ஊற்றியாச்சு.
பாத்திரம் இன்னொரு அரை மிக்ஸ் தாங்க.
இங்கே நல்லா அதை வலிச்சு விட்டுரு. முடிஞ்சால் அதுக்குள்ளே தண்ணி ஊற்றி ஊற்றணுமா?
தண்ணி வேணும், தண்ணி வேணும்.
நல்லா இதில் தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கிறீங்க.
இம்மா அங்க அரிசியை பாரு எப்படி இருக்கு.
ம் போதும்.
அம்மா அரிசியை பாரு அங்க
நெருப்பு மூட்டிய
ஆளுக்கு ஒன்றரை பாக்கெட் ஒன்றரை பாக்கெட்டு பிரியாணி மிக்ஸை போட்டிருக்கோம். போட்டு நல்லா கிண்டிக்கிறோம். என்ன அனல் அடிக்குது,
ரொம்ப நல்லா அடிக்குது.
இப்போ நம்ம வந்து அந்த பேஸ்ட்டை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து
என்னாச்சு? மூஞ்சி மூஞ்சி எடுக்கிறீங்களே. கறியை போடுங்க, கறியை போடுங்க.
வெக்க அடிக்குது. அப்படியே கறி போட்டுருவோம்.
அங்க அப்பவே கறி போட்டாச்சு. இப்ப இப்பதான்
அங்கே அப்படியே கறி போட்டு வதக்கியாச்சு. என்னம்மா? ஆ
இப்பதான் கறியை போட ஆரம்பிச்சாங்க.
நல்லா கிண்டி விட்டுக்குருவோம்.
கறியை அப்படியே பொ பொரிச்சு எடுக்கலாம் போல.
கரண்ட்
கரண்டியை சுத்த சொன்னா கரண்டியை, கறியை சுத்த சொன்னா கரண்டியை சுத்த விட்றா.
கரண்ட்
எப்பா அப்பா நான் ஒன்று சொல்லுவா, அப்படியே இதை பொரிச்சு சாப்பிட்டு எப்படி
ம் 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 சூப்பராக இருக்கு.
இப்போ நம்மளும் ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறோம்.
தண்ணி ஊற்றிக்கலாம்.
ரெண்டு சம்பு.
ஒன்றரை சொம்பா? சரி, ஒன்றரை சொம்பு ஊற்றிக்கிறோம். ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறோம்.
ம் ம்
நல்லா கிண்டி விட்டுக்கிறோம். கிண்டி விட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்குருவோம்.
நான் ஐயெல்லாம் வச்சிருக்கேன் பாரு.
இந்தா சும்மா கையை வச்சு போடு.
ஒரு அஞ்சு நிமிஷம் மேலே ஆகிட்டு இப்போ வந்து அரிசி போட்டுக்குருவோம்.
நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை போட்டாச்சு.
ஆமாம், நல்லா கொதிச்சதுக்கு பின்னாடி தான் போடணும். என்ன நடக்குது? எங்க அடிக்குது?
அடிக்கிற வெயிலை விட அந்த வெக்க மோசமாக போயிடப்போது.
இடத்த கூட்டு போங்க, அங்கேயாடு குளு குளுன்னு இருக்குங்க. இங்கேயே வந்து வெக்கையில கூட சாவடிக்கலையே, என்ன பண்றது? நல்லா கிண்டிக்கிருவோம். இதுக்கு வந்து நம்ம உப்பு போட தேவையில்லை, அந்த மிக்ஸ்ல எல்லாமே இருக்கும். நம்ம மூடிக்கிருவோம்.
ம்
இது ஒரு ஒரு பத்து நிமிஷம்.
எல்லாத்துக்குமே பத்து நிமிஷம் தானா?
ஆ பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, எடுத்துக்குவோம்.
ம்
இந்தாங்க, நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ தலை போட்டுக்குருவோம்.
கிண்டாத. ம்
என்ன தட்டை அப்படி மேலே வச்சு, என்ன கறி?
கறி அள்ளி போடணும்.
அடுப்பு கறி.
கங்கலி போடணும்.
நல்லா தட்டை நல்லா வை, உள்ளே போயிடாமையே கறி துண்டு.
அது கறி
உள்ள போவாது.
இங்கிட்டு கேப் கிடக்கலையே. ம் இப்போ அள்ளி போடு.
அது மேலே மட்டும் போடணும்.
ம் இப்போ போட்டுக்கிறோமா?
அப்படி இதுல இருந்து போக வருதுடா.
ம்
ஆமா, அது கங்கல் இருக்குங்க.
அம்மா வெக்கையா அடிக்குதே, என்ன பண்றது?
கங்கல்
ஏற்கனவே வெயில் சுத்தரிக்குது.
சுட்
நல்ல முடியல, இன்னும் போடணும்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இப்படி கங்கலை போட்டுக்கிற வேண்டியா.
இது எலும்பு கொடுக்கங்கள்.
தம், இதுக்கு பேர் வந்து தம் போடுறதா.
ஆமாம், பிரியாணி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரெடி
ஆமாம், இந்த
பிரியாணி ரெடி ஆயிட்டு
ஆயிருச்சு. கரண்டி வச்சு லைட்டாக இண்டி விடுங்கப்பா.
அப்படி கிண்டி விடு.
மேட்டாப்பில் தான்.
மேட்டாப்பில் அப்படி இப்படி எடுத்து போடணும். என்ன இது சட்டி ஆடுது?
ம்
நானும் நானும் எடுக்கணும். லைனா வாங்குங்க,
மண்ணு மண்ணு சியான்சி.
பிரியாணி
லைனா வாங்குங்க.
ஆ திட்டு வாங்கலாம்.
சட்டி மாறி.
சியானி சொல்கிறான், சட்டி மாறிட்டு திட்டுவான்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிரியாணி வந்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க.
அழுங்க அழுங்க பிரியாணி.
எனக்கு இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
சின்னதுக்கு அந்த குட்டீஸ்
ஆ ஆ போங்க, எல்லாருக்கும் ஒரு ஒரு கரண்டி தான்.
ம் போங்க போங்க
எல்லாரும் ஒவ்வொரு ஆளாக வைங்க.
போங்க
தீயா வைங்க எடுத்து.
பிரியாணி வாங்க போறியா?
ம் ம்
சியான்றெல்லாம் இருக்கு.
போங்க போங்க
சேலஞ்சுக்கு போட்டி. அந்த பீஸ் அந்த
ஆ
இந்தா. ஆ
சாப்பிடுங்க. எப்படி இருக்கு? போட்டி யார் வேகமா சாப்பிட்றாங்கன்னு பார்ப்போம். த்ரீ. ஆ
ஏய் நானும் போட்டில கலந்துக்கிறேன்.
சுடும்.
ஏ போட்டி நானும் கலந்துக்கிறேன். போட்டி கூப்பிட்டா
ஏன்றா பாருங்க,
சிஎம்சி அவர்கள் செவிக்க போறார்.
ஏய் தம்பி போட்டி நானும் இருக்கேன் தெரியுங்களா?
Come on come on come on come on. கண்களே வாயில வைக்கிற வயசு சுடுதா?
சுடுதான்.
தீயம்ம பாருங்க தா, தீயம் தடுத்த ஸ்பீடா சாப்பிடு செய்து முளைத்த ஒரு.
சியான்றா இந்த கையில எடுத்து அந்த கைக்கு மாற்றி ரெண்டு கைக்கு மாற்றி சாப்பிட்டு முடிக்கும்னா. வெற்றி பெற்றது யுவி. அவ்வளோ பேருக்கு அள்ளி வச்சு அவனே செவிச்சுட்டான்னு சொல்லி.
ஏ இல்ல இல்ல இல்ல, அவன் வந்து நேர்மையா செவிச்சான்.
அப்புறம் சோறு சோறு சாப்பி. பிரியாணி எப்படா இருக்கு?
சூப்பரா சூப்பரா டேஸ்ட் வேற மாதிரி.
வேற மாதிரி. இது என்ன பிரியாணி?
வேற மாதிரி வேற மாதிரி.
இந்த பிரியாணிக்கு பேரு?
சிக்கன் பிரியாணி இல்ல தலப்பா கட்டு.
இன்றைக்கு
சாப்பிட்டான.
ஆ சொல்லுங்க எல்லாரும், பாய் சொல்லுங்க.
இல்ல சீட் இது சீட்டிங் பண்ணது சைனா ஒரு ஆள் தான்.
பாய்.
பிரியாணி.